வணக்கம். இது உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளோடு நான் புஷ்கரணி ரமேந்திரன். தொடர்பான உள்நாட்டு செய்திகள். ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்தமை இறைவனின் செயல் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட நாகலிங்கம் வேதநாயகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். தற்போது கிடைத்துள்ள ஜனாதிபதியால் நாம் எவருக்கும் பயப்படாது மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்து செல்வதற்குரிய ஒருவர் என்பதை தெரிவிப்பதோடு, இவர் ஜனாதிபதியாக வந்ததால் மாத்திரமே நான் இப்பதவியை பெற்றுக் கொள்கிறேன். மேலும் இந்த இடத்தில் வேறு எந்த ஜனாதிபதி வந்திருந்தாலும் இப்பதவி எனக்கு கிடைத்திருக்கவும் மாட்டாது. வேறொருவர் எனக்கு பதவியை தந்திருந்தாலும் நான் இதனை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக முப்படையினருக்கு அழைப்பு விடுக்கும் வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வெளியிட்டுள்ளார். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை உறுப்பினர்கள் அனைவரையும் அழைப்பதற்கான உத்தரவு அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதன்முறையாக முப்படையினரை அழைக்கும் வர்த்தமானி அறிவித்தல் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பல பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வீதி போக்குவரத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது மதுபோதை மற்றும் சாரதி அனுமதி பத்திரம் இன்மை மற்றும் போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தடய பொருட்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சதுரங்க தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி வந்ததை தொடர்ந்து நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் பாரிய அதிர்வு ஏற்பட்டுள்ளது என மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி க செந்தில்வேல் தெரிவித்துள்ளார். இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சங்கத்தின் போது இதனை தெரிவித்துள்ளார். நாம் ஒரு இடதுசாரி என்ற வகையில் புதிய ஜனாதிபதியை வரவேற்கிறோம். எம்மை பொறுத்தவரை இலங்கையில் உழைக்கின்ற மக்கள் தொண்ணூறு வீதமானவர்கள் இருக்கிறார்கள். வாழ்க்கை செலவு மாறி அதிகரித்திருக்கிறது. தற்போதைய ஜனாதிபதி பாரிய மார்க்சிச நிலைப்பாட்டில் பாரிய போராட்டங்களை முன்னெடுத்து வந்தவர். தற்போது அரசியல் ரீதியாக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். நமது நாட்டிலே எழுபத்து ஆறு ஆண்டுகளாக பாரம்பரிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் உள்ளவர்கள் தான் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார்கள். ஆனால் புதிதாக ஒருவர் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். எனவே அவர் முன்வைத்து தேர்தல் வாக்குறுதிகள் எவ்வாறு முன்வைத்தாரோ அதே போல செயற்பட வேண்டும்.
பலர் தேர்தலுக்கு முன்னர் பல்வேறு விஞ்ஞாபனங்களை முன்வைப்பார்கள். ஆனால் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் அவர்கள் செயற்படுத்துவது இல்லை. எனவே இவர் அவ்வாறு செய்ய மாட்டார், சொன்ன விடயங்களை செய்வார் என்பதை நாம் நம்புகின்றோம். ரணில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிலையில் நாட்டிலே மிகப்பெரிய கடன் சுமையை கொண்டு வந்தார். ஆகவே ஏழை குடும்பத்தில் இருந்து வந்த அனுர நாட்டை மாற்ற வேண்டும் என நாம் எதிர்பார்க்கிறோம் என்றார். முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் பாதுகாப்பை தவிர்த்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் இன்று முதல் மீள அழைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள்.
டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சவுத் பிளாக்கில் உள்ள அலுவலகத்தில் பிரதமர் மோடியை இன்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறைக்கு மத்திய அரசின் நிதி இதுவரை வழங்கப்படவில்லை. இது பள்ளிக்கல்வித்துறையில் சில சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் நடைபெறும் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான நிதியையும் மத்திய அரசு விடுவிக்கவில்லை. எனவே அதை தமிழக அரசே மேற்கொண்டு வருகிறது. பல்வேறு முக்கிய திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதியை விடுவிக்காத நிலையில் அது பற்றி முதலமைச்சர் கோரிக்கை வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று இரவு டெல்லி சென்றதும் டெல்லி விமான நிலையத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டதுடன் இன்று காலை பிரதமர் மோடியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு இந்தியாவில் இந்து மத விழாவின் போது முப்பத்தி ஏழு சிறுவர்கள் மற்றும் ஏழு பெண்கள் உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினைந்து மாவட்டங்களில் உயிரிழப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தால் பெருக்கெடுத்த ஆறுகள் மற்றும் குளங்களில் இந்து மத சடங்கு முறையில் கலந்து கொண்டு குளித்த போது இவர்கள் உயிரிழந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ள நிலையில் உயிரிழப்பிற்கான எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் ஜிவித் புத்ரிகா என்பது மூன்று நாட்கள் நீடிக்கும் இந்து பண்டிகையாகும். ஒவ்வொரு ஆண்டும் இது ஐப்பசி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தின் ஏழாவது முதல் ஒன்பதாம் சந்திர நாள் வரை கொண்டாடப்படுகின்றது. குழந்தைகளின் நல்வாழ்வை கொண்டாடும் வகையில் இந்த திருவிழா கொண்டாடப்படுகின்றது. பீகாரில் உள்ள அதிகாரிகள் கூறுகையில் பலர் திருவிழாவை கொண்டாட குளித்த போது நதிகளில் மூழ்கி பலர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என மாநில அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்தியா முழுவதும் கடந்த காலங்களில் திருவிழாக்களின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்காமல் இறுக்கமான இடங்களில் அதிக மக்கள் கூடும் போது இவ்வாறான விபத்துக்கள் நிகழ்ந்துள்ளன. ஜூலை மாதம் வடக்கு உத்தரப்பிரதேசத்தில் இடம்பெற்ற மத கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி குறைந்தது நூற்று இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்கவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் தாங்கள் பெருமைப்படக்கூடிய சுதந்திரமான, நியாயமான, அமைதியான தேர்தலின் மூலம் உங்களை தங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளனர் என்றார். இந்தோ பசிபிக்கில் சமாதானம், பாதுகாப்பு மற்றும் செழிப்பினை ஏற்படுத்துவதற்கு உங்களுடன் இணைந்து செயற்பட ஆர்வமாக உள்ளேன் என ஜோ பைடன் அனுரகுமார திசநாயக்கவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆயுதமேந்திய குழுவான ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக முழு பலத்துடன் தொடர்ந்து போராடுமாறு அந்நாட்டு இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்கா மற்றும் பிற நட்பு நாடுகள் போர் நிறுத்த கோரிக்கைக்கு அழைப்பு விடுத்த போதிலும் இஸ்ரேலிய பிரதமர் ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான தாக்குதல் முடிவில் உறுதியாக உள்ளார். நேற்று மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய விமான தாக்குதலில் குறைந்தது தொன்னூற்று இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பெய்ரூட்டின் தெற்கில் உள்ள அடுக்குமாடி கட்டடத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலில் அதன் ட்ரோன் பிரிவின் தலைவரான மொஹமட் ஜுரூஸ் கொல்லப்பட்டதை ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
கடந்த ஆரம்ப ஆட்டத்தில் இருந்து தொடர்ந்து எட்டு போட்டிகளில் ஐம்பது ஓட்டங்களை கடந்த உலகின் முதலாவது துடுப்பாட்ட வீரர் என்ற சாதனையை இலங்கை அணியின் வீரர் கமிந்து மெண்டிஸ் படைத்துள்ளார். தற்போது நியூசிலாந்திற்கு எதிராக காலியில் நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலேயே அவர் இச்சாதனையை படைத்துள்ளார். இப்போட்டியில் தனது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்த ஆடி வரும் இலங்கை அணி இன்றைய முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் மூன்று இலக்குகளை இழந்து முன்னூற்று ஆறு ஓட்டங்களை எடுத்துள்ளது. இலங்கை அணி சார்பில் தினேஷ் சந்திமால் நூற்று பதினாறு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்ததுடன் ஏஞ்சலோ மேத்யூஸ் எழுபத்து எட்டு ஓட்டங்களுடனும் ஐம்பத்து ஒரு ஓட்டங்களுடனும் ஆடுகளத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.